Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, சட்டுன்னு 5 நிமிஷத்தில் ஒரு அட்டகாசமான தக்காளி குருமா செய்யலாம். இந்த ஒரு பொருள் போட்டால் சும்மா கறிக்குழம்ப கூட மிஞ்சிருங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ 4 தக்காளி, அரை ஸ்பூன் சோம்பு, ஜீரகம், கசகசா 1/4 டீஸ்பூன், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, பிரிஞ்சி இலை, தேங்காய் சில் கொஞ்சம், முந்திரி பருப்பு 3, மஞ்சத்தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான உப்பு, அவ்வளோதேங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கசகசா 1/4 டீஸ்பூன், ஒரு பட்டை துண்டு, 2 கிராம்பு, 3 முந்திரி, கொஞ்சம் தேங்காய் சில் எல்லாத்தையும் போட்டு நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ அந்த அரைச்சதுலேயே நம்ம தக்காளியும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு பொரியவும். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கு நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்க தக்காளி விழுதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு உங்களுக்கு குழம்புக்கு தேவையான, குருமாவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். நீங்கள் இந்த மாதிரி 5 நிமிஷத்தில் சட்டுன்னு வச்சிடலாங்க காலை டிஃபனுக்கு. இப்போ தேவையான உப்பு அதையும் சேர்த்து 2 கிளறு கிளறி கொடுத்துக்குருவோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு சும்மா அட்டாசமாக இருக்குங்க. அதுலேயும் கறி குழம்ப கூட மிஞ்சிரும், அந்த மாதிரி இருக்கும். கடை குழம்பு மாதிரியே இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நான் சொன்ன அந்த ஒரு பொருள் புதினாதேங்க. புதினாவை போட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி கொடுத்துக்கங்க. அப்படியே வீடே சும்மா கம கம கமன்னு மணக்கும். இப்போ நம்மளோட தக்காளி குருமா ஜம்முன்னு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.